அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. இரும்பொறையின் சடலம் தூக்கப்பட்ட போது நால்வரில் ஒருவனாக ரவிவர்மனும் தோள் கொடுத்தான். சடலத்தை தூக்கி தோளில் வைக்கின்ற நேரத்தில் மார்த்தாண்டவர்மனும் நாராயண நம்பூதிரியும் அங்கே வந்து சேர்ந்தார்கள். கூட்டத்தில் பெரும் பகுதியினர் அவர்களை திரும்பியே பார்க்கவில்லை. அது ரவிவர்மனின் வெற்றியே. சுடுகாட்டில் சடலத்தை கொண்டு போய் எரிக்கும் வரை ரவிவர்மன் கூடவே இருந்தான். ஆனால் மார்த்தாண்டவர்மனும் நாராயண நம்பூதிரியும் சேவகர்களோடு அரண்மனைக்கு திரும்பிவிட்டார்கள். சடலத்திற்கு தீ மூட்டப்பட்டதும் கூட்டம் கலைந்தது. அப்போதும் ரவிவர்மன் இரும்பொறையின் குடும்பத்தினருடனேயே இருந்தான். இரும்பொறையின் மனைவியையும் மக்களையும் அழைத்து கொண்டு கொடுங்கோளூர் பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்றான். பொட்டிழந்து பூவிழந்து நிற்கும் இந்த தாயை, தாயே பகவதி, நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தித்தான். இரும்பொறையின் மனைவி அங்கே தன் வளையல்களை உடைத்தாள், குங்குமத்தை அளித்தாள். அங்கே ஒரு கூட்டம் கூடிவிட்டது. கூட்டத்தை விலக்கிக் கொண்டு வீரன் ஒருவன் வேகமாக ஓடி வந்தான். ஒரு குத்துவாளை ரவிவர்மனிடம் கொடுத்தான். இரும்பொறை கொல்லப்பட்டு கிடந்த இடத்திற்கு சிறிது தூரத்தில் ஒரு புதருக்கு நடுவில் இந்த கத்தி கிடந்தது என்றான். எல்லோருக்கும் தெரியும்படி அந்த கத்தியை ரவிவர்மன் திரும்பி திரும்பி பார்த்தான். நம்பூதிரிகள் மட்டுமே இடையில் செருகிக் கொள்ளும் குத்துவாள். நான் நம்பூதிரிகளை சந்தேகிக்கவில்லை என்று சொல்லிவிட்டு அந்த குத்துவாளை கையில் ஏந்தியபடி இரும்பொறையின் மனைவி மக்களை ரதத்தில் அனுப்பிவிட்டு தனியாக ஒரு குதிரையில் சென்றான் ரவிவர்மன். அத்தியாயம் பதினைந்து. இது பாண்டி நாடு. இரண்டாம் சேரமான் பெருமாளால் தோற்கடிக்கப்பட்ட ராஜசிம்ம பாண்டியனுக்கு பிறகு கிபி எழுநூற்றி தொன்னூற்றி இரண்டில் பாண்டிய நாட்டில் அரியணை ஏறியவன் வரகுண பாண்டியன் என்னும் சடையவர்ம பாண்டியன் ஆவான். இவன் ஆட்சிக்கு வந்தபோது பாண்டிய நாடு சேர நாட்டுக்கு உட்பட்டே இருந்தது. இவனது இரண்டு பேரில் ஒன்றான சடையவர்மன் என்ற பெயரிலேயே இவனை அழைப்போம். சடையவர்மன் தெய்வ பக்தி உள்ளவன். கானப்பேர் எயில் என்னும் காளையார் கோயிலை புதுப்பித்த பல பாண்டியர்களில் இவனும் ஒருவன். இரண்டாம் சேரமான் பெருமாள் பெரியாழ்வாரை பார்க்க திருவல்லிபுத்தூருக்கு சென்றபோது வரவேற்றதும் இவனது ஆட்சியே.
பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள் இருவரது பேரும் மெய்கீர்த்திகளில் எழுதப்படும்போது தேவர் என்ற பட்டப்பெயரோடு எழுதப்படுவது வழக்கம். பாண்டிய சோழ நாடுகளை நீண்ட நாட்கள் ஆண்டவர்கள் மறவர்கள். மறவருக்கான பட்டங்களில் உயர்ந்த பட்டம் தேவர் என்ற பட்டமாகும். பாண்டிய நாட்டு படை பிரிவுகள் மூன்று. ஒன்று கள்ளர் படை, மற்றொன்று மறவர் படை, மூன்றாவது அகப்படை. மூன்றும் மூன்று குலமாக முக்குலம் என்று அழைக்கப்படும். கள்ளர் படை எதிரியின் நாட்டுக்குள்ளும் கோட்டைக்குள்ளும் சென்று வேவு பார்ப்பது. மறவர் படை நேரடியாக போர்க்களத்திற்கு சென்று போர் புரியும் படை. எதிரி கோட்டைக்கு வரும்போது கோட்டையை காப்பது அகப்படை. இந்த மூன்று குலங்களில் மறவர் குலத்தை சேர்ந்தவர்களே மன்னர்களாக இருந்திருக்கிறார்கள். பாண்டிய நாட்டு கோயில்கள் அனைத்தையும் கட்டியவர்கள் இவர்களே. இவர்களில் மறவர் குலத்தை சேர்ந்தவன் சடையவர்ம பாண்டியன். வலிமை மிக்க பாண்டிய வம்சம் வளமான நிலங்கள் அதிகம் இல்லாத காரணத்தால் பல நேரங்களில் நீண்ட நாள் போரை தாக்குப்பிடிக்க முடியாமல் உணவுப் பொருட்கள் இல்லாமலேயே தோல்வி அடைந்திருக்கின்றன. ராஜசிம்ம பாண்டியன் காலத்தில் மழை இல்லாமல் அவதிப்பட்ட பாண்டிய நாடு அந்த வறுமையினாலேயே வலிமை குன்றி சேரனிடம் தோற்றது. சடையவர்ம பாண்டியன் பட்டத்திற்கு வந்த பின்னும் அதை மீட்க முடியவில்லை. முடியவில்லை என்பதனை விட அவன் முயற்சி செய்யவில்லை என்பது பொருந்தும். சடையவர்மனின் மனைவி கதலி நாச்சியார் கணவனைப் போலவே தெய்வ பக்தி மிக்கவர். பாண்டிய நாட்டு கோயில்களுக்கு பல நிவர்த்தனங்களை அவர் அளித்துள்ளார். சடையவர்மன் பட்டத்திற்கு வந்த சில ஆண்டுகளிலேயேதான் சேரமான் பெருமாள் முடித்துறந்தார். அதன் பிறகு சேர நாட்டில் நடந்த நிகழ்ச்சிகளை நாம் கண்டோம். இவ்வளவு குழப்பங்கள் சேர நாட்டில் இருப்பதை ஒற்றர்கள் மூலம் அறிந்தும் கூட சடையவர்மன் படையெடுப்புக்கு ஆயத்தம் செய்யவில்லை. அன்று அமைதி நிரம்பிய பாண்டிய தலைநகரான மதுரையில் திருவிழா கோலாகலமாக நடந்து கொண்டிருந்தது. கிராமத்து மக்கள் வண்டிகளிலும் குதிரைகளிலும் ஆயிரக்கணக்கில் வந்து குவிந்து கொண்டிருந்தார்கள். கூடல் நகரின் ஒவ்வொரு வீதியிலும் நாட்டிய நிகழ்ச்சிகள் நடத்துவது பாண்டிய நாட்டு வழக்கம். மூன்று சாலைகள் சந்திக்கும் இடம் அதற்காக தேர்ந்தெடுக்கப்படும். அந்த நிகழ்ச்சிகளை அரசர்களோ கோயிலை சேர்ந்தவர்களோ நடத்துவதில்லை. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் பொறுப்பேற்றுக் கொள்வது பெருந்தனக்காரர்களின் குடும்பங்களே. பெரும்பாலும் ஒவ்வொரு ஆண்டும் தேவதாசிகளே நாட்டியமும் ஆட வருவது வழக்கம். அன்று மதுரை நகரம் திமிலோகப்பட்டது. காரணம், ஆவணி வீதியில் யாரோ ஒரு யூத பெண் நடனமாட வருகிறாள் என்ற செய்தியே. மதுரையில் இருந்த மக்கள் அனைவரும் ஆவணி வீதியிலேயே கூடிவிட்டார்கள்.
மாலையிலிருந்தே விளக்குகள் ஒளிவிடத் தொடங்கின. நாட்டியக்காரி வருகின்ற அரவம் கேட்டது. சலங்கை ஒலிக்க தொடங்கிற்று. மேடையின் திரையை பிடித்து கொண்டிருந்த கட்டியக்காரர்கள் திரையை கீழே விட்டார்கள். அங்கே சிங்கார பதுமையாக நின்றாள் யூஜியானா. அத்தியாயம் பதினாறு. அசைந்தால் போதுமே. மன்னவர் மகுடம் துறப்பதாக அறிவித்த அன்றே ரவிவர்மன் தீட்டிய திட்டங்களில் ஒன்று யூஜியானாவை மதுரைக்கு அனுப்புவது என்பது. வஞ்சியை ஆளும் உரிமை தனக்கு கிடைத்தால் சேர நாட்டுக்கு கப்பம் கட்டுவதிலிருந்து மதுரையை விடுவித்து விடுவதாக தூது சொல்லவே அவன் யூஜியானாவை மதுரைக்கு அனுப்பி வைத்தான். வேறு திறமையுள்ள தூதுவர்கள் இல்லை என்பதாலா? இல்லை. தன்னுடைய எந்த ரகசியத்தையும் காப்பாற்றக்கூடியவள் அவள் என்பதால். அன்றியும் அவள் ஓர் அழகான பெண் என்பதால். ஆடவர்கள் நுழைய முடியாத இடத்தில் அழகிகள் நுழைந்துவிட முடியும். யூஜியானாவிற்கு சாகசம் தெரியாது. ஆனாலும் அழகு இருக்கிறது. தான் சொல்கின்ற செய்தியை கிளிப்பிள்ளை போல் சொல்லி கிடைக்கின்ற பதிலை அப்படியே ஒப்புவிக்கிறவள் யூஜியானா என்பதால் அவளை அனுப்ப விரும்பினான் ரவிவர்மன். மேலும் அது ஒற்று வேலை அல்லவே, தூதுதானே. ஒற்றனுக்கும் தூதனுக்கும் ஒரு பேதம் உண்டு. யாருக்கும் தெரியாமல் போய் யாருக்கும் தெரியாமல் வருகிறவனுக்கு பெயர் ஒற்றன். எல்லோருக்கும் தெரியும்படி சென்று தெரியும்படி திரும்பி வருகிறவன் தூதன். எனினும் யூஜியானாவின் தூது வேறு வகையானது. அவள் ஒற்றனை போல் சென்று தூதனை போல் நடந்து கொண்டு ஒற்றனை போல் திரும்பி வரும்படி அனுப்பி வைக்கப்பட்டவள். இலங்கைக்கு அனுமான் போனதும் அப்படித்தானே. அது அவனை அனுப்பிய ராமனுக்கு நியாயம் என்றால் இது ரவிவர்மனுக்கு நியாயமில்லையா? வெகு வேகமாக செல்லும் குதிரைகளில் ரவிவர்மனுக்கு வேண்டிய நால்வர் பின்தொடர மதுரை போய் சேர்ந்த யூஜியானா ரவிவர்மனுக்கு வேண்டியவனுக்கும் மதுரை தளபதிகளில் ஒருவனுமான அரச மாணிக்க தேவன் இல்லத்தில் தங்கினாள். அவன் மூலம் பெருந்தனக்காரர் ஒருவரின் உதவியால் திருவிழா நடனத்திற்கு தன்னை ஏற்பாடு செய்து கொண்டாள். அவள் முன்பின் ஆடி பழகியவள் இல்லை என்றாலும் ஆடத் துணிந்தாள். தாளத்திற்கு ஏற்றபடி நீ அசைந்தாலே போதும், அதைவிடவா ஒரு நாட்டியம் இருக்கிறது என்று அவளை தயார் செய்து அனுப்பியிருந்தான் ரவிவர்மன். தூது நாட்டியம் இரண்டுமே அவளுக்கு புதிய காரியங்கள். முதலில் யோகோவா அதற்கு சம்மதிக்கவில்லை. மதுரையில் அவளது கற்புக்கு உள்ள பாதுகாப்பு பற்றி ரவிவர்மன் விளக்கியதும் யோகோவா சம்மதித்தார். ஒரு நாள் ஒத்திகையும் பார்த்து கொண்டுதான் யூஜியானா புறப்பட்டாள். ஆடல் அரங்கில் யூஜியானா தோன்றியதுமே கூட்டமே மெய்மறந்து நின்றது.
அரங்குக்கு முன்னால் அழகிய ஆசனங்கள் போட்டு பெருந்தனக்காரர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் நாட்டியம் பார்க்க வருவதே நாட்டியம் முடிந்ததும் அந்த பெண்ணை அழைத்து போகலாமா என்பதற்காகவே. பாண்டிய நாட்டில் அது மிகவும் சகஜமாக நடப்பது. கணிகையர் குலம் மட்டுமே ஆடிக்கொண்டிருந்த காலமாதலால் ஆடுபவரெல்லாம் கணிகையராகவே இருக்கும் என்று அந்நாளில் கருதப்பட்டது. யூஜியானாவின் அழகை பார்த்த பெருந்தனக்காரர்கள் பலர் தங்கள் பணியாட்களிடம் ரகசியம் பேசத் தொடங்கினர். இதை முன்கூட்டியே எதிர்பார்த்திருந்த தளபதி அரசமாணிக்கம் சில சேவகர்களை முன்சந்திக்கு அனுப்பி வைத்திருந்தான். யூத மொழியில் மட்டுமன்றி கொடுந்தமிழிலும் பயிற்சியுடைய யூஜியானா வெப்பக்காற்றில் வியர்வை வழிய வழிய ஆடிக்கொண்டிருந்தாள். அந்த வியர்வை துளிகள் எல்லாம் அவள் உடம்பில் ஒளிவிடும் வைரங்களாக தோன்றின. ஆட்டத்தினிடையே ஒரு பெருந்தனக்காரர் ஐநூறு வராகன் மதிப்புள்ள ஒரு தங்க மாலையை மேடைக்கு சென்று அவள் கழுத்தில் அணிவித்தார். இன்னொருவர் ஆயிரம் பொன் பணமுடிப்பை அளித்தார். போட்டி போட்டுக்கொண்டு பெருந்தனக்காரர்கள் அவள் காலடியில் தங்கத்தை குவித்தனர். அவ்வளவையும் அரச மாணிக்கத்தின் ஆட்கள் வாங்கி மூட்டை கட்டி கொண்டனர். கூடியிருப்போர் அனைவரும் யார் அவளை அழைத்து போகப் போகிறார்கள் என்று வேடிக்கை பார்க்க காத்திருந்தபோது கூட்டத்தை விலக்கிக் கொண்டு தளபதி அரசமாணிக்கம் மேடைக்கு வந்துவிட்டான். யூஜியானாவிற்கு அப்போதுதான் உயிரே வந்தது. மேடையில் தோன்றிய அரசமாணிக்கம் ஜனங்களை பார்த்து, சேர நாட்டின் யூத குடிமகள் ஒரு குலமகள், அவள் எனது விருந்தாளி என்று சொல்லியபடியே தன் மகளை கைத்தாங்களாக அணைப்பது போல அவளை அணைத்து கொண்டு கூட்டத்தை விட்டு வெளியேறினார். கூட்டம் முழுவதும் அதை கவனித்தது. ஏமாற்றத்தோடு பெருந்தனக்காரர்கள் கவனித்தார்கள். அவர்கள் மட்டுமா கவனித்தார்கள்? தலையில் வல்லவட்டு கட்டிக்கொண்டு பாண்டிய நாட்டு கிராமத்து குடிமகனைப் போல் காட்சியளித்த சங்கர நம்பூதிரியும் ஒரு மூலையில் நின்று அதை கவனித்தார். அத்தியாயம் பதினேழு. இது கொங்கு நாடு. பச்சை பாவாடை கட்டி வெண்மையும் கருமையும் கலந்த தாவணி போட்டது போல் அழகாக நிற்கும் மலை முகடுகள். இனிய வாசத்தோடு அதிலிருந்து பிறந்து வரும் இளங்காற்று. மங்கையர் கூந்தலெல்லாம் சங்கம் சேர்த்தது போல் வானிலே தவழ்ந்து வரும் மேகங்கள். கோடையின் கொடுமையே அறியாத பூமி. கொள்ளை சுவை அள்ளித்தரும் தண்ணீர். வஞ்சகமே அறியாத மக்கள். அவர்கள் குடியிருக்க மூங்கில்களாலும் தென்னங்கீற்றுகளாலும் வனையப்பெற்ற சிறிய இல்லங்கள்.
ஒழுங்கற்ற சாலைகள், உயர்ந்து நிற்கும் மரங்களிற்கிடையே ஓடி விளையாடும் மான் மயில் கூட்டங்கள், துறவு பூண்ட இளங்கோவடிகள் உதகை முதுகில் ஏறி இறங்கி தங்கி இருந்ததாக சொல்லப்படும் கொங்கு நாட்டின் தலைநகரம் இதுதான். நதியும் அதிகமில்லாமல் நிலமும் பாறைகள் நிறைந்ததாக இருந்ததால் நிலத்தடி நீரையும் பயன்படுத்த முடியாமல் வறண்டு போய் கிடந்த நிலங்கள் கொங்கு நாட்டை வளமில்லாமல் செய்து வைத்திருந்தன. வளமிழந்த அந்நாட்டின் வலுவிழந்த மன்னனே கௌடதேவன். கௌடதேவன் காதல் ரசனை மிக்கவன், மதுமயக்கத்தில் திளைப்பவன். மக்களிடம் ஆறில் ஒரு பங்கு கடனை வாங்கி அதில் ஒரு பங்கை வஞ்சிக்கு கப்பமாக கட்டிவிட்டு ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனது அரண்மனையில் அந்த புறத்தில் மட்டுமல்ல எந்த புறத்திலும் பெண்களே காணப்பட்டார்கள். இளம் வயதில் முறை தவறி ஒரு பெண்ணை நாடும் உள்ளம் வயது ஆக ஆக பல பெண்களை நாடுகிறது. கௌடதேவனின் நிலையும் அதுதான். போரை பற்றிய சிந்தனையே இல்லாததால் அவன் காதற்போரிலே காலம் கழித்தான். அரசர்கள் அவனை சந்திப்பதை விட அழகிகள் அவனை சந்திப்பது சுலபம். அன்று கொங்கு நாட்டு தலைநகருக்கு ஒரு பேரழகு வந்து சேர்ந்தது. சரச கலாசாலையில் பட்டம் பெற்ற தங்கமயில் அது. மங்கள குலமகள் போல் காட்சி தரும் பொதுப்பொருள் அது. சிலம்பு பிறந்த பின் சேரநாட்டு நாட்டியக்காரிகள் மாதவி என்று பெயர் வைத்துக் கொள்வது வழக்கமாயிற்று. பின்பு அது குலமகளிரிடையேயும் பரவிற்று. ஆனால் அந்த மாதவி ஒரு விலைமகள். பாதுகாப்பாக மதுரைக்கு யூஜியானாவை அனுப்பிய ரவிவர்மன் எப்படி வேண்டுமானாலும் நடக்கக்கூடிய மாதவியை கொங்கு நாட்டிற்கு அனுப்பி வைத்தான். அரண்மனைக்குள் நுழைவதற்கு அவள் யார் தயவையும் எதிர்பார்க்கவில்லை. அவள் அழகை கண்டதும் அரண்மனை கதவுகள் தாமாக திறந்தன. அந்த புற கதவுகள் தாமாக வழிவிட்டன. கௌடதேவனின் பள்ளியறை கதவு தாளிடப்படாமலேயே இருந்தது. அங்கே ஒரு பஞ்சனையில் ஒரு பெண்ணின் மடி மீது தலையையும் இன்னொரு பெண்ணின் மடி மீது காலையும் வைத்தவாறு மதிமயங்கி கிடந்தான் கௌடதேவன். அந்த பெண்களும் குடிபோதையில் உட்கார்ந்தபடியே தூங்கிக் கொண்டிருந்தார்கள். காமதேவனின் அந்த பூஜை அறைக்குள் சேரநாட்டின் ரதிதேவி காலடி எடுத்து வைத்தாள். அத்தியாயம் பதினெட்டு. யார் அந்த அதிதிகள்? அவள் சுற்றுமுற்றும் பார்த்தாள். பின் கைகளை தட்டினாள். ஏதோ அரண்மனை அந்தப்புரத்தில் நீண்ட நாள் வாழ்ந்தவள் போல அவ்வளவு உரிமையோடு சேவகர்களை அழைத்தாள். ஆடிக்கொண்டே இரண்டு சேவகர்கள் அங்கே வந்து நின்றார்கள். மகாராஜா இரவு பகலாக ஆடுகிறார் என்றால் சேவகர்கள் கொஞ்சம் நேரமாவது ஆடக்கூடாதா? அங்கே இருந்த பெண்களை அப்புறப்படுத்தும்படி அவள் ஜாடை காட்டினாள். சேவகர்கள் ஒவ்வொரு பெண்ணையும் கைத்தாங்கலாக அழைத்து சென்றார்கள்.
மாதவி கதவை தாளிட்டாள். அது அவளுக்கு புதியதல்ல. அவளை நாடி வரும் ஒவ்வொரு ஆணுடனும் அந்த இரவே அவளுக்கு முதலிரவு என்று எண்ணும்படி நடந்து கொள்பவள். நாணம் கொண்டவள் போல் பிறரிடம் நடிக்கும் நடிப்பை அவள் கவுடதேவனிடம் நடிக்கவில்லை. காரணம், கவுடதேவன் எதையும் புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. என் பச்சை கிளி நீதான் என்றான். இத்தனை நாட்களாக எங்கே போயிருந்தாய் என்றாள். அவள் கைகளை பிடித்து கொண்டு, நான் கொடுத்த கணையாளி எங்கே என்றான். உன்னை பட்டத்து ராணி ஆக்கவில்லை என்றுதானே என்மேல் கோபம் என்றான். அவளும் ஆமாம் என்றாள். இனி நீதான் என் பட்டத்து ராணி என்றான் அவன் சிரித்தவாறு. அவள் சிரித்தாள். நான் எவ்வளவு குடித்தாலும் நிதானமாக இருப்பேன் என்றான். எல்லோருமே அப்படித்தான் என்றாள் மாதவி. தான் வந்த காரியத்தை சொல்லும் நேரம் மதுவல்ல என்று கண்டு கொண்டாள். இனிமேல் நீங்கள் அதிகம் குடிக்கக்கூடாது என்றாள். நிச்சயம் குடிக்க மாட்டேன், உன் கையால் கொஞ்சம் கொடு என்றான். அவன் உளறிக்கொண்டே பேசினான். அவள் தெளிவாகவே பேசினாள். கொஞ்ச நேரமாவது அவன் நிதானத்தோடிருந்தால் வந்த விஷயத்தை சொல்லிவிடலாம் என்று கருதி குளிர்ந்த நீரை எடுத்து அவன் முகத்தில் தெளித்தாள். மதுவை தெளிக்கக்கூடாது, குடிக்க வேண்டும் என்றான் அவன். இது மதுவல்ல, தண்ணீர் என்றாள் அவள். இதை நான் பார்த்ததே இல்லை என்றான் அவன். அவன் உதடுகளை அவள் தடவி கொடுத்தாள். அவன் உதடு உலர்ந்து போயிருந்தது. கொஞ்சம் குளிர்ந்த நீரை வாயில் ஊற்றினாள். கொஞ்சம் மது என்று கொஞ்சினான் அவன். குடித்து விட்டால் சில பேர் அரக்கர்களாகி விடுகிறார்கள், சில பேர் குழந்தைகளாகி விடுகிறார்கள். கவுடதேவன் குழந்தையாகும் ஜாதி. அவனை எப்படியும் பயன்படுத்தலாம் என்பது அவளுக்கு புரிந்தது. காமதேவனின் நாடகத்தில் பயிற்சி பெற்ற இருவர். ஒருவன் அலுத்து போனவன், ஒருத்தி செயற்கையாகிவிட்டவள். அவன் மெதுவாக எழுந்தான். ஓர் இரும்பு பெட்டகத்தை இருந்து வைர நகை ஒன்றை எடுத்தான். தள்ளாடிக்கொண்டே வந்து அவள் கழுத்தில் அணிவித்தான். யாரங்கே என்று கூச்சல் போட்டான். இரண்டு சேவகர்கள் ஓடி வந்தனர். வாத்தியக்காரர்களை அழைத்து வா என்றான். சேவகர்கள் வெளியே ஓடினர். கவுடதேவன் கட்டிலில் சாய்ந்தான். கட்டிலுக்கு பின்புறம் இருந்த ஜன்னல் மெதுவாக திறந்தது. அங்கிருந்து மங்களமே உருவாக ஒரு திருமுகம் எட்டி பார்த்தது. கண்ணிலிட்ட மை கண்ணீரில் கரைந்து அந்த திருமுகத்தில் கோலமிட்டிருந்தது. கவுடதேவனுக்கு எதிரே உட்கார்ந்திருந்த மாதவியால் அதை பார்க்க முடிந்தது. அவள் மெதுவாக எழுந்தாள். என்ன என்று குளறினான் அவன். கொஞ்சம் மது ஊற்றி வருகிறேன் என்று ஜன்னலுக்கருகே சென்றாள். அந்த மங்கள திருமுகம் அவளை யாரென்று விசாரிக்கவில்லை. நான் அவனது பட்டத்து ராணி. நேற்றிலிருந்து அவர் ஒன்றுமே சாப்பிடவில்லை என்று துயரத்தோடு கூறிவிட்டு கதவை சாத்திக் கொண்டு போய்விட்டது. மாதவியின் கண்களிலும் கண்ணீர் துளிர்த்தது.
நமக்கோ குலமகளாக இருக்கும் வாய்ப்பில்லை, குலமகளுக்கோ குதூகலமாக இருக்கும் வாய்ப்பில்லை என்று எண்ணிய போது ஒரு பெரும் மூச்சில் அவள் மார்பு ஏறி இறங்கியது. வாத்தியக்காரர்கள் உள்ளே நுழைந்தனர். அவர்கள் வாசிக்கத் தொடங்கினர். அவர்களும் சாப்பிடவில்லை போல் இருக்கிறது. தொடக்கமே சோக கீதமாக ஒலித்தது. மாதவியின் மனோநிலைக்கும் அது ஒத்ததாகவே இருந்தது. பட்டத்து ராணி அகிலாண்டேஸ்வரியின் மனநிலையை அவள் பிரதிபலிக்கத் தொடங்கினாள். பெண்மையின் மேன்மை அரசியல் சதுரங்கத்தை மறந்து ஆடத் தொடங்கியது. பேடை புறா ஒன்று கூட்டுக்குள்ளே என்று ஆரம்பித்து, யாராவது ஒருவருக்காகவாவது நீ வாழ வேண்டும், அந்த பேடை புறாவுக்காக நீ வாழக்கூடாதா என்று அவள் பாடிக்கொண்டே ஆடினாள். களிப்பூட்டும் பாடல்களையே பாடியாடி அவளுக்கு இந்த ரசனை எங்கிருந்து வந்தது? நல்வாழ்விழந்த பெண்ணும் மற்றொரு பெண்ணின் துயரங்களிலே தன்னை மறந்து விடுகிறாள். அவள் வாத்தியக்காரர்களை ஜாடை காட்டி வெளியே போக சொன்னாள். கவுடதேவன் அதற்குள் மேலும் குடித்து தள்ளாடி கொண்டிருந்தான். நீங்கள் இரண்டு நாட்களாக சாப்பிடவே இல்லை, கொஞ்சம் சாப்பிடுங்கள் என்றாள் மாதவி. அதிதிகள் சாப்பிடாமல் நான் சாப்பிட மாட்டேன் என்று கத்தினான் கவுடதேவன். யார் அந்த அதிதிகள்? அவளுக்கு என்ன தெரியும்? அவள் முன்கதவை திறந்து கொண்டு வெளியே எட்டி பார்த்தாள். முன் தோட்டத்தில் சில சந்நியாசிகள் நின்று கொண்டிருந்தார்கள். குடித்த பின் பிறக்கும் கருணை சாதாரண காலத்தில் பிறப்பதில்லை என்றெண்ணிய மாதவி அந்த சந்நியாசிகளுக்கு அமுது படைக்கும்படி சேவகர்களுக்கு கட்டளையிட்டாள். அவள் அந்த சந்நியாசிகளை முழுமையாக பார்க்கவில்லை. ஆனால் அந்த சந்நியாசிகளுள் ஒருவனாக முக்காடிட்டு நின்று கொண்டிருந்த ஜெகநாத நம்பூதிரி அவளை பார்க்க தவறவில்லை. மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே. சில.